வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். விவசாய அமைப்புகளுடன் மத்திய அரசு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி. மீண்டும் வரும் ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று தகவல். விவசாயிகளுக்கு ஆதரவாக இன்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு பல்வேறு விவசாய அமைப்புகள் அழைப்பு. அதிமுக தொழிற்சங்கங்களின் 17 பிரிவுகளும் போராட்டத்தில் பங்கேற்கும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை அறிவிப்பு. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கும் தேர்தல் பத்திர திட்டம் செல்லாது என உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் வரவேற்பு. சட்டப்பேரவையில் தினத்தந்தி நாளிதழை சுட்டிக்காட்டி பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், காலை உணவு திட்டம் குறித்து வெளியான தலையங்கத்தில் தம்மை பாராட்டியதாக பெருமிதம். ஆளுநர் RN Ravi 3 நாள் பயணமாக உதகை சென்றார். தோடர் இன பழங்குடியின மக்களை இன்று சந்தித்து பேச உள்ளதாக தகவல். புதுச்சேரியில் மாயமான 3.5 வயது குழந்தை 24 மணி நேரத்தில் காரைக்காலில் மீட்பு. குழந்தையை கடத்திய பெண் உள்ளிட்ட 3 பேர் கைது. போலீசார் தீவிர விசாரணை. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது தொடரப்பட்ட வழக்கு விசாரணையை மார்ச் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது நியூயார்க் நீதிமன்றம். இனி விரிவான செய்திகள். விவசாய உற்பத்திப் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதி செய்வது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி நோக்கி பேரணியாக சென்ற பஞ்சாப் மாநில விவசாயிகளை ஹரியானா எல்லையில் போலீசார் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளனர். தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதால் எல்லையில் பதற்றம் நிலவுகிறது. இந்நிலையில் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு விவசாய அமைப்புகள் இன்று நாடு தழுவிய முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. இப்போராட்டத்தில் அதிமுக தொழிற்சங்கங்களின் 17 பிரிவுகளும் பங்கேற்கும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு பதில் உரை அளித்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், மாநிலங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் மத்திய அரசு நடத்துவதாக குற்றம் சாட்டினார். மாநில முதலமைச்சர்களே டெல்லிக்கு சென்று போராட்டம் நடத்தும் அவலத்தை பார்ப்பதாகவும், தமிழ்நாடு 2 பெரிய இயற்கை பேரிடர்களை சந்தித்த நிலையில் மத்திய அரசு நிவாரணத் தொகை தரவில்லை எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். 30/6/2022 முதல் GST இழப்பீட்டுத் தொகையை மத்திய அரசு நிறுத்திவிட்டதாக தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், இதனால் தமிழ்நாட்டிற்கு ஆண்டுக்கு 20,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாக தெரிவித்தார். காலை உணவு திட்டத்தை தினத்தந்தி நாளிதழ் பாராட்டியிருப்பதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் கொள்கையை உருவாக்கி அதன் தடத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியானது செயல்பட்டு வருகிறது. அதனால்தான் இந்தியாவின் முன்னணி பத்திரிகைகள் மட்டுமல்ல, உலகளாவிய பத்திரிகைகளை கவனத்தை ஈர்த்து அவர்களது பாராட்டை பெறும் அரசாக கழக அரசு இயங்கி வருகிறது. காலை உணவு திட்டத்தை பாராட்டிய தினத்தந்தி நாளிதழ் அன்று காமராசர், இன்று மு.க. ஸ்டாலின் என்று தலையங்கம் தீட்டியது.
தமிழக ஆளுநர் RN Ravi 3 நாள் பயணமாக உதகை சென்றடைந்தார். சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவை சென்ற ஆளுநர் அங்கிருந்து கார் மூலம் சாலை வழியாக உதகை ராஜ்பவன் மாளிகைக்கு சென்றார். முத்தநாடு மந்துவில் உள்ள தோடர் இன பழங்குடியின மக்களை சந்தித்து ஆளுநர் கலந்துரையாட உள்ளதாகவும், மேலும் சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் ஆளுநர் RN Ravi வரும் 18ஆம் தேதி கோவை சென்று அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மாவட்ட மருத்துவமனைகளில் 10 படுக்கைகள் கொண்ட புதிய அவசர சிகிச்சை பிரிவுகள் தொடங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரெங்கசாமி, கிராமப்புறத்தில் நிலம் கையகப்படுத்தி புதிய பொது மருத்துவமனை கட்டுவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு பின் புதிய சட்டமன்றம் கட்டுவது தொடர்பான கோப்பு முடக்கப்பட்டுள்ளதா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை, எந்த கோப்புகளும் முடங்காது என்று கூறினார்.
இல்லை, ஏன்ட்ட முடங்கலப்பா, ஏன்ட்ட முடங்கல. சில கேள்விகள் மத்திய உள்துறை அமைச்சகம் கேட்கப்பட்டிருந்தது. அந்த கேள்வி கேட்டு திருப்பி நாங்கள் அனுப்பியிருந்தோம். அவங்க திருப்பி சில கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அப்படிதான் இருக்கே தவிர முடங்கிலாம் எந்த சட்டம் எந்த கோப்பும் இல்லை, எந்த கோப்பும் ஏன்ட்ட முடங்கலை, அவ்வளோதான். அது வந்து தொழில், அது நிர்வாக ரீதியாக அதற்கு என்று சில வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறையில் தான் அது இருக்கு. எந்த கோப்பையும் நான் முடக்கிறதுல, முடங்கவும் முடங்காது.
தேர்தல் பத்திரங்கள் அரசியல் அமைப்பிற்கு முரணானது என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரவேற்றுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் கருத்து பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளிப்படையான தேர்தல் செயல்முறை மற்றும் அமைப்பின் நேர்மையை உறுதி செய்யும் என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் தேர்தல் பத்திரம் ரத்து என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை அதிமுக வரவேற்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திரம் குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினர் வரவேற்றுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கான அட்டவணையை அடுத்த மாதம் வெளியிட இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு முன்னதாக நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆயத்தப் பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையிலான குழுவினர் வரும் 23 மற்றும் 24 தேதிகளில் சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். அப்போது தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சியினர், தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர், DGP உள்ளிட்ட அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையர் ஆலோசனை நடத்தவுள்ளார். திமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் வரும் 19ஆம் தேதி முதல் அண்ணா அறிவாலயத்தில் விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து மார்ச் 1 முதல் மார்ச் 7ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் அண்ணா அறிவாலயத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், வேட்பாளருக்கான விண்ணப்ப கட்டணம் 50,000 ரூபாய் என்றும் 2,000 ரூபாயை செலுத்தி விண்ணப்ப படிவத்தை அண்ணா அறிவாலயத்தில் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் துரைமுருகன் அறிவித்துள்ளார். புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கடந்த 2 ஆண்டுகளில் 4,81,075 மாணவிகள் பயன்பெற்றுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தனம் OMCAவில் நடைபெற்ற கல்விக்கடன் முகாமில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு கல்விக்கடன் வழங்கினார். பின்னர் பேசிய அவர், கடந்த 9 மாதங்களில் 11,425 மாணவர்களுக்கு 928 கோடி ரூபாய் கல்விக்கடனாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் கடந்த 2 ஆண்டுகளில் நான் முதல்வன் திட்டத்தில் 28,000 இளைஞர்கள் பயன்பெற்றிருப்பதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அர்ஜென்டினாவில் உள்ள அகோன்காகுவா மலைத்தொடரில் ஏறி சாதனை படைத்த தமிழகத்தைச் சேர்ந்த முத்தமிழ் செல்விக்கு அமைச்சர் உதயநிதி வாழ்த்து தெரிவித்துள்ளார். 22,378 அடி உயரமுள்ள மலைத்தொடரில் ஏறி சாதனை படைத்த முத்தமிழ் செல்விக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். உயிரை பணயம் வைத்து தொடர்ந்து இம்மாதிரியான சாதனைகளை படைத்து வரும் அவரின் தீரமிகு செயல்கள் போற்றத்தக்கது என உதயநிதி பாராட்டு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் 66வது கிராமி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறந்த இசை ஆல்பத்திற்கான விருதானது இந்தியாவின் சக்தி இசைக்குழு தயாரித்த this moment என்ற ஆல்பத்திற்கு வழங்கப்பட்டது. சங்கர் மகாதேவன், இசையமைப்பாளர் செல்வகணேஷ் விநாயக்ராம், கணேஷ் ராஜகோபாலன் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். கிராமி விருதை பெற்ற விநாயக்ராம் சென்னை திரும்பிய நிலையில் விமான நிலையத்தில் அவருக்கு சொற்பாட்டு இசை மூலம் வரவேற்பு அளிக்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதிக்கு சுற்றுலா செல்ல சுமார் 2 மாதங்களுக்கு பிறகு வனத்துறை அனுமதி அளித்துள்ளது. டிசம்பர் மாதம் பெய்த கனமழையால் மாஞ்சோலை செல்லும் பாதை கடுமையாக சேதமடைந்ததை அடுத்து சுற்றுலாப் பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்நிலையில் நாள் ஒன்றுக்கு 10 வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்த முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் அக்னிப்பூக்கள் பூத்து குலுங்கி ரம்மியமாக காட்சி தருகின்றன. குளிர்காலம் முடிந்து கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் வனப்பகுதி வறட்சியாக காணப்படுகிறது. இந்நிலையில் அக்னிப்பூ மரத்தில் இலைகள் உதிர்ந்து பூக்கள் மட்டுமே தீயெறிவது போன்று காட்சியளிக்கின்றன. சென்னை தாம்பரம் அருகே ரயில் மோதி பெண் வழக்கறிஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெருங்களத்தூர் ரயில் நிலையம் அருகே பெண் ஒருவர் சடலமாக கிடப்பதாக தாம்பரம் ரயில்வே போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு சென்ற போலீசார் அந்த பெண்ணின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் அந்த பெண் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் அமிர்தவல்லி என்பதும் அப்பகுதியில் உள்ள தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது ரயில் மோதி உயிரிழந்ததும் தெரியவந்தது. தென்காசியில் இளைஞரை தாக்கிய காவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தென்காசியைச் சேர்ந்த அபி என்பவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் மதுபோதையில் வாகனம் ஓட்டியதற்காக அபியின் வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அபி இரவு ரோந்து பணியில் இருந்த போலீசாரை தரக்குறைவாக பேசி தாக்க முயன்றதாக சொல்லப்படுகிறது. அப்போது அழகுதுரை என்ற காவலர் அபியை தாக்கிய சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இந்நிலையில் காவலர் அழகுதுரையை பணியிடை நீக்கம் செய்து தென்காசி SP உத்தரவிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே அரசு பேருந்து நடத்துனர் வீட்டில் 86 சவரன் நகை மற்றும் 23 லட்சம் ரூபாய் கொள்ளையடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அரசு பேருந்து நடத்துனராக பணிபுரிந்து வரும் SP பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த அருள் ஜோதி என்பவர் குடும்பத்துடன் புதுச்சேரி சென்றுவிட்டு வீடு திரும்பிய நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட போலீசார் கொள்ளையர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் தனியார் பெண்கள் விடுதி அருகே பிறந்து சில நாட்களேயான பெண் குழந்தை குப்பையில் வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பூந்தமல்லி ராமானுஜ கூட தெருவில் உள்ள தனியார் பெண்கள் விடுதி அருகே உள்ள குப்பை கொட்டும் இடத்திலிருந்து 2 நாட்களாக பூனைக்குட்டி அழுவது போன்ற சப்தம் கேட்டதால் அருகில் வசிக்கும் யுவராணி என்பவர் ஜன்னல் வழியாக பார்த்தபோது அங்கு பச்சிளம் பெண் குழந்தை எறும்புகள் மொய்த்த நிலையில் கிடப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தார். யுவராணி உடனடியாக அந்த குழந்தையை மீட்டு பூந்தமல்லி அரசு மருத்துவமனையில் முதலுதவி செய்து மேல் சிகிச்சைக்காக எழும்பூரில் உள்ள அரசு குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதித்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று குழந்தையை வீசியது யார் என CCTV காட்சியை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி விஜயலட்சுமி தம்பதியின் 3.5 வயது குழந்தை புதுச்சேரி கடற்கரை பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்தபோது மாயமாகியுள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். 2 பேர் குழந்தையை கடத்தி ஒரு பெண்ணிடம் கொடுத்து ஆட்டோவில் அனுப்பியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்திய நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் நள்ளிரவு நேரத்தில் குழந்தையுடன் ஒரு பெண்ணை காரைக்கால் சாணக்கரை தெருப்பகுதியில் இறக்கிவிட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து காரைக்கால் போலீசார் அப்பகுதியில் தீவிர விசாரணை நடத்தி குழந்தையுடன் தப்பி செல்ல முயன்ற ஒரு பெண்ணை மடக்கி பிடித்தனர். அது கடத்தப்பட்ட குழந்தை என்பது உறுதியானது. இதனையடுத்து அந்த பெண்ணை போலீசார் கைது செய்த நிலையில் கடத்தலில் தொடர்புடைய மேலும் இருவர் புதுச்சேரியில் கைது செய்யப்பட்டனர். போலீசார் குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைத்த நிலையில் கடத்தப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் குழந்தையை மீட்ட போலீசாருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி மாத திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக சுவாமி சிங்க கேடயம் சப்பரத்திலும் அம்பாள் பெரிய கேடய சப்பரத்திலும் எழுந்தருளி 8 ரத வீதிகள் வழியாக ஊர்வலம் வந்தனர். அப்போது ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஹரியானா மாநிலம் ரேவாரிக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று செல்கிறார். அங்கு 9,750 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கும் பிரதமர் மோடி புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் குருகிராம் மெட்ரோ ரயில் திட்டம், ரேவாரி எய்ம்ஸ் மருத்துவமனை ஆகியவற்றிற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். குருஷேத்ராவில் உள்ள ஜோதிசாரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அனுபவ மையம் என்ற அருங்காட்சியகத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். விவசாயிகளின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு விவசாய அமைப்புகளுடன் மத்திய அரசு 2 முறை நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை சண்டிகரில் நேற்றிரவு நடைபெற்றது. பல்வேறு விவசாய அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் மத்திய அரசு சார்பில் மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல், மத்திய இணையமைச்சர் நித்யானந்த் ராய் ஆகியோர் கலந்து கொண்டனர். பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானும் கூட்டத்தில் கலந்து கொண்டார். 5 மணி நேரத்திற்கு மேலாக அதிகாலை வரை நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அர்ஜுன் முண்டா பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்ததாகவும் அடுத்த கட்டமாக வரும் ஞாயிற்றுக்கிழமை பேச இருப்பதாகவும் கூறினார். விவசாயிகள் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு எட்டப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் எல்லைப் பகுதிகளில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று ஹரியானா மாநில அரசுக்கு உத்தரவிடுமாறு மத்திய அரசை வலியுறுத்தினார். டெல்லியில் தொழிற்சாலையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 7 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். டெல்லியில் அலிபூரில் உள்ள தயல்பூர் மார்க்கெட் பகுதியில் இயங்கி வரும் ஒரு பெயிண்ட் தொழிற்சாலையில் மாலை 5 மணியளவில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. புகையுடன் தீ கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில் பல்வேறு இடங்களிலிருந்து 22 தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்புப் படையினர் தீயை கட்டுக்குள் கொண்டுவரும் முயற்சியில் ஈடுபட்டனர். சுமார் 4 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு இரவு 9 மணியளவில் தீயை முழுமையாக அணைத்தனர். இந்த விபத்தில் 7 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். தீ விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பதியில் சிங்கம் கடித்து இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். திருப்பதி மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா உயிரியல் பூங்காவில் சிங்கங்களை பராமரிக்கும் பகுதிக்குள் திடீரென இளைஞர் ஒருவர் ஏறி குதித்தார். அப்போது அங்கு உலாவிக் கொண்டிருந்த சிங்கம் அவரை கடித்து குதறியது. தகவலறிந்த பூங்கா ஊழியர்கள் சிங்கத்தை கூண்டுக்குள் விரட்டி அடித்தனர். இருப்பினும் அந்த இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்தார். போலீசார் இளைஞரின் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். இறந்துபோன இளைஞர் மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த பிரகலாதா குப்தா என்று விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஆபாச பட நடிகை ஸ்ட்ராமி டேனியல்ஸுக்கு பணம் கொடுத்ததாக அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது தொடரப்பட்ட வழக்கு விசாரணையை நியூயார்க் நீதிமன்றம் வரும் மார்ச் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இவ்வழக்கு தொடர்பாக நேற்று நீதிமன்றத்தில் ஆஜரான ட்ரம்ப் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்தார். அரசியல் உள்நோக்கத்துடன் இவ்வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் அதனை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என்றும் ட்ரம்ப் தரப்பில் வாதிடப்பட்டது. இதனை ஏற்க மறுத்த நீதிபதி வழக்கு விசாரணையை வருகின்ற மார்ச் 25ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டார். வழக்கு விசாரணையை வேறு தேதிக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்ற ட்ரம்ப் வழக்கறிஞரின் கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்தது. காசா மீது தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேலிய ராணுவத்தினர் கான் யூனிஸ் பகுதியில் உள்ள நாசர் மருத்துவமனை மீது வான்வழி தாக்குதல் நடத்தினர். இதில் கட்டிட மேற்கூரை இடிந்து சேதமடைந்தது. மருத்துவமனைக்குள் இருந்த பலர் படுகாயமடைந்தனர். நோயாளிகள் உடனடியாக பாதுகாப்பான பகுதிக்கு மாற்றப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பினர் மருத்துவமனைக்குள் ஊடுருவி உள்ளதாகவும் அங்கு இஸ்ரேல் பிணை கைதிகளை மறைத்து வைத்துள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனை ஹமாஸ் மறுத்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய சிறப்பு ராணுவப் படையினர் மருத்துவமனைக்குள் புகுந்து அதிரடி சோதனை நடத்தி வருவதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியிலிருந்து காசா மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறி வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாய அமைப்புகளுடன் மத்திய அரசு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி. மீண்டும் வரும் ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று தகவல். விவசாயிகளுக்கு ஆதரவாக இன்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு பல்வேறு விவசாய அமைப்புகள் அழைப்பு. அதிமுக தொழிற்சங்கங்களின் 17 பிரிவுகளும் போராட்டத்தில் பங்கேற்கும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை அறிவிப்பு. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கும் தேர்தல் பத்திர திட்டம் செல்லாது என உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் வரவேற்பு. சட்டப்பேரவையில் தினத்தந்தி நாளிதழை சுட்டிக்காட்டி பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் காலை உணவு திட்டம் குறித்து வெளியான தலையங்கத்தில் தம்மை பாராட்டியதாக பெருமிதம். ஆளுநர் RN Ravi 3 நாள் பயணமாக உதகை சென்றார். தோடர் இன பழங்குடியின மக்களை இன்று சந்தித்து பேச உள்ளதாக தகவல். புதுச்சேரியில் மாயமான 3.5 வயது குழந்தை 24 மணி நேரத்தில் காரைக்காலில் மீட்பு. குழந்தையை கடத்திய பெண் உள்ளிட்ட 3 பேர் கைது. போலீசார் தீவிர விசாரணை. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது தொடரப்பட்ட வழக்கு விசாரணையை மார்ச் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது நியூயார்க் நீதிமன்றம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.